பொண்ணுக்கு நல்ல தமிழ் கண்டுபிடிச்சிருக்காங்க.
பொண்ணு
எம்மா உங்களுக்கெல்லாம் அரசன் யாரு? உங்கள் செவ்வாய் மலர்ந்து சொல்லுங்கள். கிட்ட இருக்க ஆம்பளைகளுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கட்டும். உங்க அரசன் யாரு?
அவர்தான் ஐயா.
புருஷன் தானா?
ம்.
சத்தமா சொல்லுங்க, அவருக்கு குளிரட்டும்.
ம்.
ஒரு பெண்ணுக்கு அரசே புருஷன்.
புருஷன்.
ஐயா என்ன சொல்ற? அரசன் துயில ஆராட்டி ஓராட்டி. கணவன் தூங்கும் போது தாலாட்டு பாடுவானா அந்த காலத்து அம்மா.
புருஷனுக்கே தாலாட்டா? அது என்ன புதுசா இருக்கு?
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். அப்படி உணர்த்திக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லாம் பாடுவாங்க. போதும் போதும், நிறைய நேரமே இல்லை, டக்கு டக்குன்னு போட்டி இருக்கு. ஆக இப்படி எல்லாம் போடுங்க சொல்லுவாங்க. மயந்த ஒரு சாமன்னா பிரம்ம முகூர்த்தம். ஒரு வீட்டுல ஒரு பெண் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணும்.
அது எப்போ?
6 மணிக்கு முன்னால.
ஓஹோ.
4 to 6. எந்த வீட்டுல அந்த பெண் எந்திரிக்காலோ அந்த வீடு நல்லா. அவர் சொன்னாருன்ட்டு எந்திரிச்சு அப்படியே குத்துக்கல் மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமா.
எந்திரிச்ச உடனே ஒரு பெண் செய்ய வேண்டிய கட்டாயம், உடனே பாத்ரூம் போய் முகமெல்லாம் கழுவி தன்னை சுத்தப்படணும். குளிக்கணும், குளிக்க அதிகாலையில குளிக்கணும்.
காலையிலே குளிக்கணுமா? இது ரொம்ப குழப்பமா இருக்கு.
தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு தான் தொடப்பு கட்டையிலே கையில எடுக்கணும்.
ம்.
ஆமா, வாரியில் எடுத்து வீடு வாசல் தன்னை சுத்தப்படுத்தி தான் வீட்டு வாசல பெருக்கணும்.
அதான்.
பெருக்கி தூத்து தொளிச்சி.
ம்.
இப்ப பட்டணத்துல எந்த அம்மா தொளிக்கி? ஆமா, தொளிச்சி. கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, எல்லா வீட்லயும் சாணி முழுகிற மாதிரியே இருக்கும்.
ஆமா ஐயா, நாங்க மாடே கிடையாது.
அது ஒரு பவுடர் தான். ஆனாலும் மொழி இருக்கு, அழகா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. ஆனா மெட்ராஸ்ல ஒன்றையும் காணல. நான் நிறைய வீட்டுக்கு போய் தான் முடிங்கல்ல. தொளிச்சு கோலம் போடணும். கோலம்னா குனிஞ்சு போடணும்.
ம்.
சும்மா ஸ்டூலை போட்டு இருந்துட்டு செல்போன்ல பார்த்துட்டு படம் வரையப்படாது.
குனிஞ்சு போடணும்.
இப்படி நிறைய பேர். ஏன் நாகரிக போதையாலே
நாடு தடு மாறுதடா,
தங்க கூட்டம் இல்லையப்பா,
அரசு கூட்டம் இங்கேயில்.
நாகரிகம் கோலம் போடணும். அப்ப அவ்வளவு அம்மா, ஆமா நாங்கெல்லாம் கோலம் போடுவோம், நீங்க குத்த வச்சுக்கிட்டே இருங்கடா அப்படின்னு நினைக்கப்படாது.
ஆமா ம்.
பெண் அப்படி செய்யணும். கோலம் போட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டு புருஷங்கால தொட்டு
ஏ அப்பா, அது வரைக்கும் அவர் தூங்குவாரு.
தூங்குறாரோ இல்லையோ, பால் கறக்கிறாரோ இல்லையோ, வேலை செய்யறாரோ இல்லையோ, அவர் இருக்கிற இடத்துல இங்க வாங்க, பூஜை ரூமுக்கு வாங்க, சாமி கும்பிடுங்க.
ம். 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 நான் கும்பிட்டுட்டு
சாமி கும்பிட வச்சு அவர் காலை தொட்டு கும்பிடணும்.
ம். அவர் வேலை செய்யறத கும்பிட்டுருந்தோம். பால் கறந்துக்கிட்டே இருப்பாரு, குனிஞ்சு கும்பிட்டுருந்தோம்.
கூப்பிட்டு பூஜை ரூம்ல வச்சு விபூதி வச்சு கும்பிடுங்க.
அவர் கறந்த பால் விட்டு ஓடிடுவாரு.
வரட்டு ஆளப்பாரு.
என்னய்யா இது?
அப்ப புருஷன் வேலையே பால் மாடு வைக்கிறார்.
ஆமா,
எல்லாம் உங்க வீட்டு கதையே ஊரெல்லாம் சொல்லுங்க.
அங்க பால் இருக்கு கறக்காரு.
வேற என்ன நிலைமைய பாருங்க.
ம்.
ஏன்னா அவரு காலைல 5 மணிக்கு அதான் செய்யறாரு.
எங்க வீட்டுல அப்பதான் கும்பிடுவான்.
ஆமா, அப்பா வந்து கும்பிடணுமான்னு. எங்க தப்பா சொல்லலையே.
இல்லையே, சரிதான்.
அப்படியே கும்பிடுவோம்.
எங்க ஐயா மாரெல்லாம் ஒரு மாதிரி பார்க்கறாங்க. இவன் சொல்லுகான், எவா செய்யறா?
அதான்.
காலில் கல்லத்துக்கு போடாம இருந்தா சரிதான்.
கதை அப்படி இருக்கா?
வேற நிலைமை என்னது? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. எல்லாம் அப்படிதான். ஏதோ ஆறுதல் படுத்துறோம். உண்டா இல்லையா பூசாரி ஐயா? நீங்க பூசாரி தானே? இல்லையோ? நானும் இங்க அப்படியே அங்கிட்டு நின்னேலா நான் பூசாரி நினைச்சிட்டேன். ஆனா உங்களை பார்த்தா எனக்கு அவ்வளவு தெய்வீக அம்சமா தெரியுது.
ஐயா உண்டு.
நல்லா கைதட்டி கலகலப்பா இருக்கும். ஆமா, உங்ககிட்ட ஒரு பெரிய தெய்வாம்சமே இருக்கியா, அதனால தான் அப்படி கேட்டேன். உண்மையில் இருக்கு. ஆக நீங்க தப்பா நினைக்காதீங்க, இப்படி செய்து பாருங்க, உங்க வீடு நல்லா.
ஆமா.
நான் இவன் பெரிய சாமியார் நினைச்சேன், வசமா பொம்பளை அடிமைத்தனமா பண்ண. இது அடிமையே கிடையாது. இந்த உலகத்துக்கே வெளிச்சம் என் பாரத நாடு. என் பாரத நாட்டிலே விளைந்த இந்த கலாச்சாரம் உலகத்துக்கே வெளிச்சம்.
ஐயா உண்டு ஐயா.
அப்படி இருந்ததை கற்பு இருந்த நேரத்துல தான் மாதம் மும்மாரி மழை பொழிந்தது. என்னைக்கு வெள்ளைக்கார பயலும் மத்தவன் உள்ள வந்தானோ, பெண்ணு நாகரிகம் என்ன பேர்ல கற்பு நெறி தவறியல்லோ.
போவார்கள்.